அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான மிக முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக இன்னைக்கு வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, நாம் கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து இந்த குரூப் 4 மூலமாக ஏற்கனவே வெளியான அந்த வேலைவாய்ப்புகளுடைய எண்ணிக்கை வந்து மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். நம்மளுடைய அந்த கூற்றை வந்து உண்மையாகக்கூடிய வகையில் டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு வெளியிட்ட அறிவிப்பு தான். குரூப் 4ல் உள்ள அந்த போஸ்டிங்கோட எண்ணிக்கையை மேலும் அதிகமாக்கி அவங்க இன்னைக்கு அதை வெளியிட்டிருக்காங்க அறிவிப்பு. அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா, எவ்வளவு போஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது, ஏற்கனவே எவ்வளோ போஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த வீடியோ. ஸோ கடந்த ஜனவரி மாதம் வெளியான இந்த குரூப் 4 அறிவிப்பில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 32 டிஃப்ரெண்ட் பிரிவுகளில் 6244 போஸ்ட்டுகளுக்கான அறிவிப்பை வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டாங்க. வெளியிட்டு தேர்வு நடந்து முடிஞ்சு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இந்த ரிசல்ட் வெளிவரும் அப்படின்னு வந்து அவங்க முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா சும்மா சும்மா யாரும் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடாது அப்படின்னு முதல்ல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ப்ரிப்பேராக இது வந்து ஒரு 1 இயர் ஆகும்னு சொல்லி நெக்ஸ்ட் இயர் தான் இந்த ரிசல்ட் வெளிவரும்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆனால் லாஸ்ட் வீக் வெளியான அறிவிப்பில் என்ன அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் இந்த குரூப் 4 வந்து ரிசல்ட் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அக்டோபர் மாதம் ரிசல்ட் வரும், அதுக்கு முன்னாலேயே இந்த போஸ்டிங் வந்து அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதா அப்படின்னு அவங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா, அத்தகைய சூழ்நிலையில இந்து சமய அறநிலையத்துறை மூலமா எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு ஒரு லிஸ்ட் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் குரூப் 4 லெவலில் உள்ள போஸ்டிங்கை இதில் ஃபில்லப் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, மேற்கொண்டு இந்த டிபார்ட்மெண்ட் இல்லாமலையும் குரூப் 4 உடைய போஸ்டிங்கு மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது, அதை டிஎன்பிஎஸ்சி தான் முடிவு பண்ணணும் நான் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ 6244 இருந்த எண்ணிக்கை இன்னைக்கு வெளியான இந்த டிஎன்பிஎஸ்சியோட அறிவிக்கை மூலமாக 480 போஸ்ட்டை மேலும் அதிகமாக்கி வெளியிட்டிருக்காங்க. இந்த 480 போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா எங்கே வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த Tamil Nadu small industries development corporation லிமிடெட்ல உள்ள junior assistant post 25, Tamil Nadu forest plantation corporation limited, Tamil Nadu sugar corporation limited, Tamil Nadu fisheries development corporation limited, Tamil Nadu transport development finance corporation limited, Tamil Nadu handicraft development corporation limited, Tamil Nadu Adi Dravidar housing and development corporation limited, Tamil Nadu power finance and infrastructure development corporation limited, sports development authority of Tamil Nadu, Tamil Nadu urban habitat development board, Tamil Nadu housing board, அப்புறம் டைப்பிஸ்ட் பார்த்தீங்கன்னா Tamil Nadu State Selection Commission, Tamil Nadu Warehousing Corporation, then அதுக்கு பிறகு Tamil Nadu Sugar Corporation Limited, Tamil Nadu Medical Service Corporation Limited, Tamil Nadu Police Housing Corporation Limited, Tamil Nadu Handloom Weavers Cooperative Society Limited. இந்த மாதிரி பணியிடங்களில் typist, junior assistant, steno typist, cashier, assistant, junior account assistant, forest guard, forest watcher, bill collector, assistant salesman and sales woman அப்படின்னு பல்வேறு பணிகள் 480 பணிகளை வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ இது மூலமாக என்ன நல்லது தான். ஒரு போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது நல்லது தானே. ஸோ நம்ம வந்து நம்ம மேலும் இதுக்கு என்ன தகுதி இருக்கணும் என்ன அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த 480 போஸ்ட்டும் இந்த குரூப் 4ல் வந்து கவுன்சிலிங் போகும்போது இதில் எக்ஸ்ட்ரா ஆட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வெளியான போஸ்ட்டோட இது இன்னும் அதிகமாகணும் தான் நம்முடைய இது வந்து டிஎன்பிஎஸ்சி ஆட் பண்ணுற இந்த பெரிய விஷயம். ஸோ இன்னும் அவங்க வந்து எவ்வளவு போஸ்ட்டு ஆட் ஆகுதோ அவ்வளோ அவ்வளவு அந்த இதுக்கு அவங்களுக்கு வந்து பயன்படும். இது வரைக்கும் 6244 போஸ்ட் இருந்துச்சு. இப்போ 480 போஸ்ட் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும்போது அது இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அதனால் வந்து இந்த அறிவிப்பு வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு அறிவிப்பு தான். ஸோ நம்ம வந்து ப்ரீவியஸாக அப்லோடு பண்ணியிருந்த அந்த நம்ம அப்லோட் பண்ண அந்த வீடியோவில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், குரூப் 4 போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆனால் நல்லா இருக்கும்னு சொல்லி. ஸோ நல்லா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம். Thank you.